Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதை அத்தியாயம்-87 வேதங்களின் பிரார்த்தனைகள் கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க கதை கேட்கலாம். ஜட வாழ்வில் மிகுதியாக பற்றுதல் கொண்டு ஆன்மீக உலகை அறிய இயலாதவர்களால் கிருஷ்ணனின் இருப்பிடத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது. இப்படிப்பட்டவர்களுக்காக மகான்கள் யோக முறையை வகுத்துள்ளார்கள். இம்முறையில் வயிற்று பகுதியான மூலாதாரம் மற்றும் மணிப்பூரகத்தை தியானித்து படிப்படியான ஒருவன் உயரலாம். மூலாதாரம், மணிப்பூரகம் என்பவை வயிற்றினுள் இருக்கும் குடல் பகுதியை குறிக்கும் சொற்களாகும். ஜட வாழ்வில் மிகுந்த பற்று கொண்டுள்ளவர்கள் பொருளாதார முன்னேற்றத்தில் மிகவும் அக்கறை காட்டுகிறார்கள். வாழ்க்கை நன்றாக உண்பதற்காக ஏற்பட்டது என்பது இவர்கள் கருத்து. இவ்வாறு பொருளாதார வாழ்க்கையில் பற்று கொண்டுள்ளவர்கள் எவ்வளவு உண்டாலும் உட்கொண்ட உணவு ஜீரணமாகாவிடில் நோய்கள் தாக்கும் என்பதை மறந்து விடுகிறார்கள். உணவு மட்டும் வாழ்வின் ஆதார சக்தி அல்ல. உண்டது ஜீர்ணிக்க மற்றொரு உயர் சக்தியை நாட வேண்டியதாகிறது. அது பகவத்கீதை வைஸ்வானர என்று குறிப்பிடப்படுகிறது. வைஸ்வானர சக்தியாக உணவு ஜீரணிக்க தாம் உதவுவதாக பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். முழுமுத கடவுள் எங்கும் நிறைந்தவர். எனவே அவர் வைஸ்வானராக இருப்பதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. கிருஷ்ணர் எங்கும் இருக்கிறார். எனவே வைஷ்ணவன் தன் உடலில் விஷ்ணுவின் ஆலயங்களை குறிக்கும் சின்னங்களை இட்டுக்கொள்கிறான். முதலில் வயிற்றில், பின் மார்பில், அடுத்து தொண்டையில், பிறகு நெற்றியில், இப்படி படிப்படியாக தலையில், உச்சியில், பிரம்மாந்திரத்தில் குறிகளை இடுகிறான். வைஷ்ணவனின் உடலில் 13 இடங்களில் இடப்படும் ஆலய சின்னங்கள் பின்வருமாறு: நெற்றியில் பகவான் கேசவனின் ஆலயம், வயிற்றில் நாராயணனின் ஆலயம், மார்பில் மாதவனின் ஆலயம், தொண்டையில் கோவிந்தனின் ஆலயம், இடுப்பில் வலதுபுறத்தில் விஷ்ணுவின் ஆலயம், வலது கரத்தில் மதுசூதனின் ஆலயம், கழுத்தெலும்பின் வலதுபுறம் திரிவிக்ரமனின் ஆலயம், இடுப்பின் இடதுபுறம் வாமனதேவரின் ஆலயம், இடது கரத்தில் ஸ்ரீதரனின் ஆலயம், கழுத்தெலும்பின் இடது பக்கத்தில் ஹிருஷிகேஷரின் ஆலயம், கீழ்முதுகில் தாமோதரனின் ஆலயம், மேல்முதுகில் பத்மநாபரின் ஆலயம், தலையின் உச்சியில் வாசுதேவரின் ஆலயம். இது உடலின் பல பகுதிகளை பகவானின் இருப்பிடங்களாக கருதி தியானிப்பதற்கான வழிமுறை. ஆனால் வைஷ்ணவர் அல்லாதவர்களுக்கு முனிவர்கள் உடல் ரீதியில் குடல், இதயம், தொண்டை, புருவம், நெற்றி, தலையுச்சி ஆகிய இடங்களில் தியானிப்பதற்கு உபதேசிக்கிறார்கள். மகா முனிவர் அருணாவின் வழிவந்த சிஷ்ய பரம்பரையினர் இதயத்தை தியானித்திருக்கிறார்கள். ஏனெனில் இதயத்தில் உயிர்வாயுடன் பரமாத்மாவும் வீற்றிருக்கிறார். பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தில் நான் ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். பகவானின் சேவைக்காக உடலை பாதுகாப்பது வைஷ்ணவனுக்கு பக்தி தொண்டின் ஒரு அம்சமாகும். ஆனால் முற்றிலும் உடல் ரீதியாக வாழ்பவர்கள், உடலையே தானாக கருதுபவர்கள், அவர்கள் உடலின் பல பகுதிகளான மணிப்பூரகம், தகரம், ஹிருதயம் போன்றவர்களில் தியானத்தை செலுத்தி படிப்படியான பிரம்ம மந்திரத்துக்கு உயர்வதான யோக முறையில் உடலை வழிபடுகிறார்கள். யோக முறையில் பூரணத்துவம் பெற்ற முதல் தர யோகி இறுதியில் பிரம்மரந்திரத்தின் வழியாக ஜட உலகில் அல்லது ஆன்மீக உலகில் காண விரும்பும் எந்த கிரகத்துக்கும் செல்வது பற்றிய விவரங்கள் ஸ்ரீமத் பாகவத்தின் இரண்டாவது காண்டத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளன. யோகம் பயில துவங்கி இருப்பவர்கள் முதலில் விராட புருஷனை வணங்க வேண்டும் என்று சுகதேவ கோஸ்வாமி கூறுகிறார். அர்ச்சாமூர்த்தியை வணங்குவதில் நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லது அதில் கருத்தில் நிலைநிறுத்த இயலாதவர்கள் கடவுளின் விஸ்வரூபத்தை வணங்கும்படி கூறப்படுகிறார்கள். விஸ்வத்தின் கீழ்ப்பகுதி பகவானின் விஸ்வரூபத்தின் பாதங்கள் மற்றும் கால்களாகவும், நடுப்பகுதி அவரின் தொப்பில் அல்லது வயிறாகவும், ஜனலோகம், மகரலோகம் போன்ற உயர்நிலை கிரக அமைப்புகள் பகவானின் இதயமாகவும், உச்சநிலை கிரக அமைப்பான பிரம்மலோகம் பகவானின் தலையில் உச்சியாகவும் கருதப்படுகின்றன. மகான்கள் பல வழிமுறைகளை உபதேசித்திருக்கிறார்கள். ஆனால் எல்லா தியாக முறைகளும் வழிமுறைகளும் யோக முறைகளும் வீடு திரும்புவதான, அதாவது மீண்டும் கடவுளை சென்றடைவதான இறுதி இலக்கை நோக்கமாக கொண்டவை. பகவத்கீதையில் கூறப்பட்டிருப்பது போல் கிருஷ்ணனின் இருப்பிடத்தை அடைபவர்களும் வைகுண்ட கிரகங்களை அடைபவர்களும் கூட துயரங்கள் நிரம்பிய ஜடவாழ்வு நிலைக்கு திரும்ப வருவதில்லை. விஷ்ணுவின் பாத கமலங்களை அடைவதை நோக்கமாக கொள்ள வேண்டும் என்று வேதங்கள் பரிந்துரைக்கின்றன. தத் விஷ்ணு பரமம் பதம். விஷ்ணுலோகம் ஜடகிரகங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக உள்ளது. இந்த வைகுண்ட கிரகங்கள் சனாதன தர்மம் என்று அழைக்கப்படுகின்றன. அவை நித்தியமானவை, என்றும் அழியாதவை. ஜடலோகம் அழியும் போது கூட அவை அழியா. முடிவு என்னவெனில், பரமபுருஷ பகவானை வழிபட்டு அவரது திருநாட்டிற்கு திரும்பிச் செல்லுதல் எனும் வாழ்வின் குறிக்கோளை ஒருவன் நிறைவேற்றாவிடில் அவன் கொல்லனின் துருத்தியைப் போல சுவாசிக்கிறான், மரத்தை போன்று வாழ்கிறான், ஒட்டகத்தை போன்று உண்கிறான், நாய்களையும் பன்றிகளையும் போல உடலுறவு கொள்கிறான். இவ்வாறாக அவன் மனித வாழ்வின் குறிப்பிட்ட நோக்கங்களை திருப்தி செய்வதில் விரக்தி அடைகிறான். உருப்பெற்ற வேதங்களின் அடுத்த பிரார்த்தனை முழுமுதற் கடவுள் பல்வேறான ஜீவராசிகளுள் பிரவேசிப்பதை பற்றியது. பகவத்கீதையில் 14ஆம் அத்தியாயத்தில் ஒவ்வொரு வகையான உயிரினத்திலும் இறைவனின் ஆன்மீக பகுதி இருப்பதாக கருதப்படுகிறது. தாம் எல்லா உயிர் வகைகளுக்கும் வித்தளிக்கும் தந்தை என பகவான் கீதையில் கூறியுள்ளார். எனவே அவையெல்லாம் பகவானின் குழந்தைகளாக கருதப்பட வேண்டும். உயிர்வாளிகளை பகவானுக்கு சமமாக கருதும் அருவவாதிகளுக்கு பகவான் எல்லோரின் இதயங்களிலும் பரமாத்மாவாக வீற்றிருப்பது எப்படி என்பது புரியவில்லை. பகவான் தனிப்பட்ட ஆத்மாவுடன் பல்வேறான உடல்களில் புகுவதால் பகவானுக்கும் தனிப்பட்ட ஆத்மாக்களுக்கும் வேறுபாடு இல்லை என அவர்கள் எண்ணுகிறார்கள். தனிப்பட்ட ஆத்மாக்கள் பரமாத்மாவை ஏன் வணங்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அவர்கள் கருத்துப்படி பரமாத்மாவும் தனிப்பட்ட ஆத்மாக்களும் சமமான நிலையில் உள்ளவர்கள், அவற்றினுள் வேறுபாடு இல்லை, அவை ஒன்றே என்கிறார்கள். எனினும் பரமாத்மாவுக்கும் தனிப்பட்ட ஆத்மாக்களுக்கும் வித்தியாசம் உள்ளது. இது பகவத்கீதையில் 15வது அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளது. பகவான் கூறுவதாவது, அவர் தனிப்பட்ட ஆத்மாவுடன் ஒரே உடலில் இருந்தாலும் அவர் மேலானவர். அவர் உள்ளிருந்து தனிப்பட்ட ஆத்மாவுக்கு கட்டளை இடுகிறார் அல்லது அறிவு வழங்குகிறார். தனிப்பட்ட ஆத்மாவுக்கு பகவான் அறிவு வழங்குகிறார் என்பதும் நினைவாற்றலும் மறதியும் பரமாத்மாவால் ஏற்படுத்தப்படுவது என்பதும் கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பரமாத்மாவின் ஆணை இல்லாமல் யாரும் தனிப்பட்ட முறையில் இயங்க முடியாது. எனவே தனிப்பட்ட ஆத்மா தன் கடந்த கால கர்மாக்களின்படி பகவானின் நினைவுறுத்தலின் பேரில் செயலாற்றுகிறான். மறதி தனிப்பட்ட ஆத்மாவின் இயல்பு. ஆனால் பரமாத்மா அவனின் இதயத்தில் இருப்பதால் கடந்த கால வாழ்வில் செய்ய விரும்பியதை பற்றிய நினைவை பெறுகிறான். தனிப்பட்ட ஆத்மாவில் உள்ள அறிவு விறகில் உள்ள நெருப்பை போல் வெளிப்படுகிறது. நெருப்பு நெருப்பே ஆனாலும் அது தோன்றும் அளவு விறகின் அளவை பொறுத்திருக்கிறது. அதுபோலவே தனிப்பட்ட ஆத்மா தன்மையில் பகவானை ஒத்திருந்தாலும் அவன் தன் தற்கால உடலின் வரம்புக்கு உட்பட்டு தன்னை வெளிப்படுத்துகிறான். பகவான் அல்லது பரமாத்மா ஏகரச எனப்படுகிறார். உன்னத இறைவனின் பரமான நிலை நித்தியமானது, அறிவும் ஆனந்தமும் நிறைந்தது.
அவரது ஏகரச நிலை அவர் ஒரு உடலில் இருக்கும் தனிப்பட்ட ஆத்மாவுக்கு சாட்சியாகவோ ஆலோசகராகவோ செயல்படும் போது சிறிதும் மாறுபடுவதில்லை. பிரம்மதேவனிலிருந்து எறும்பு வரையிலான ஒவ்வொரு உயிர்வாளியும் தனது தற்கால உடம்பை பொறுத்து தன் ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்துகிறான். மனிதர்களின் உடல்களில் அல்லது கீழ்நிலை மிருகங்களின் உடல்களில் இருக்கும் தனிப்பட்ட ஆத்மாக்களின் வகையிலேயே தேவர்களும் உள்ளன. தேவர்களும் வரம்புக்கு உட்பட்டு கட்டுண்ட உடல்களில் தோன்றும் கிருஷ்ணரின் மிகச்சிறிய பிரதிநிதிகளே. தனிப்பட்ட ஆத்மா தான் பெற்றிருக்கும் உடலின் அளவு மற்றும் அமைப்பை பொறுத்தே தனது வல்லமையையும் சக்திகளையும் வெளிப்படுத்த முடியும். ஆனால் முழுமுத கடவுள் எவ்வித மாறுதலையும் அடையாமல் தமது முழு வல்லமைகளையும் எந்த வகையிலும் வடிவத்திலும் காட்ட முடியும். கடவுளும் தனிப்பட்ட ஆத்மாவும் ஒன்றே என்று மாயவாதிகள் கூறுவதை ஒப்புக்கொள்வதற்கில்லை. ஏனெனில் தனிப்பட்ட ஆத்மா பல்வேறான உடல்களை பெற்று வளர்ச்சியடைந்து தன் வல்லமையை வளர்த்து கொள்ள வேண்டியதாகிறது. குழந்தையின் உடலில் இருக்கும் ஆத்மா முழுவதுமாக வளர்ந்த மனிதனின் வலிமையுடன் செயல்பட முடியாது. ஆனால் முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணர் குழந்தையாக தம் தாயின் மடியில் படுத்திருக்கும் போது தம்மை தாக்க வந்த பூதனாவை கொன்று தமது சக்தியையும் வலிமையும் காட்டினார். எனவே முழுமுத கடவுளின் ஆன்மீக சக்தி ஏகரச, அதாவது மாறுதல் அடையாதது எனப்படுகிறது. ஆகையால் முழுமுத கடவுள் ஒருவரே வணக்கத்திற்குரியவர். இதை ஜட இயற்கையால் மாசுபடுத்துபவர்கள் நன்கறிவார்கள். அதாவது முக்தியடைந்த ஆத்மாக்கள் மட்டுமே முழுமுத கடவுளை வணங்கக்கூடியவர்கள். அறிவில் குறைந்தவர்கள் தேவர்களும் முழுமுத கடவுளும் ஒன்றே என்ற எண்ணத்தில் பல்வேறான தெய்வங்களை வணங்குகிறார்கள். பெற்ற வேதங்கள் தம் பிரார்த்தனையை தொடர்ந்தன. அன்பார்ந்த பகவானே, பற்பல பிறவிகளுக்கு பின் அறிவு பெற்றவர்கள் முழுமையான அறிவுடன் உமது பாதகமங்களை வணங்குகிறார்கள். இதுவும் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பற்பல பிறவிகள் எடுத்த பின் வாசுதேவராகிய கிருஷ்ண காரணங்களுக்கெல்லாம் காரணமானவர் என்று அறிகின்ற மகாத்மா பகவானிடம் சரணடைகிறான். வேதங்கள் மேலும் கூறின, ஏற்கனவே விளக்கப்பட்டது போல் நம் மனமும் புத்தியும் புலன்களும் நமக்கு கடவுளால் தரப்பட்டவை. ஆகையால் அவை புனிதப்படுத்தப்பட்ட பின் அவற்றையெல்லாம் கடவுளின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்தப்படுவதை தவிர வேறு வழியில்லை. உயிர்வாளி தன் மனம், புத்தி, புலன்கள் ஆகியவற்றை தவறாக ஜட செயல்களில் ஈடுபடுத்தும் காரணத்தால் பல்வேறான உயிர் வகைகள் சிக்குகிறான். உயிர்வாளியின் செயல்களின் விளைவாக பல்வேறான உடல்கள் அவனுக்கு தரப்படுகின்றன. அவனின் இச்சைகளின்படி அவற்றை ஜட இயற்கை உருவாக்குகிறது. உயிர்வாளி ஒரு குறிப்பிட்ட வகையான உடல் வேண்டும் என்று விரும்பி அதற்கு தகுதியுடையவனானதால் உன்னதமான பகவானின் ஆணைப்படி ஜட இயற்கை அதை அவனுக்கு அளிக்கிறது. உயர் அதிகாரி ஒருவரின் கட்டுப்பாட்டின் கீழ் உயிர்வாளி ஒரு ஆணின் விந்துவில் இடப்பட்ட ஒரு குறிப்பிட்ட உடலை வளர்ப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட பெண்ணின் கர்ப்பத்தில் செலுத்தப்படுகிறான் என்று ஸ்ரீமத் பாகவத்தின் மூன்றாவது காண்டத்தில் விளக்கப்பட்டுள்ளது. உயிர்வாளி தன் புலன்களையும் அறிவையும் மனதையும் தான் தேர்ந்தெடுக்க குறிப்பிட்ட வகையில் பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட வகையிலான உடலை வளர்த்து கொண்டு அதில் அடைபடுகிறான். இவ்வாறு உயிர்வாளி பல்வேறு உயிரின வகைகளில் இடம்பெற்று தேவனாகவோ மனிதனாகவோ மிருகமாகவோ பல்வேறான நிலைகள் அல்லது சூழலுக்கேற்ப உடலை பெறுகிறான். இவ்வாறு பல்வேறான உயிரின் வகைகளில் அடைபட்டிருக்கும் உயிர்வாளிகள் உன்னதமான பகவானின் அம்சங்கள் என்பது வேத இலக்கியங்களில் விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் மாயாவாத தத்துவாதிகளின் உயிர்வாளியை பரமாத்மாவென்று உயிர்வாளியுடன் அவனின் நண்பனாக வீற்றிருக்கிறார். முழுமுத கடவுளின் ஸ்தானப்படுத்தப்பட்ட அம்சமான பரமாத்மாவும் உயிர்வாளியும் ஒருங்கே உடலினுள் இருப்பதால் இருவருக்கும் வித்தியாசம் இல்லை என்றே தவறான கருத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் தனிப்பட்ட ஆத்மாவுக்கும் முழுமுத கடவுளுக்கும் நிச்சயமாக வித்தியாசம் உள்ளது. இது வராக புராணத்தில் பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. முழுமுத கடவுளின் இணைப்பிரியா இரு அம்சங்கள் உள்ளன. உயிர்வாளி விபுனாம்சம் என்றும் உன்னத இறைவனின் முழு வியாபகமான பரமாத்மா சுவாம்சம் என்றும் அழைக்கப்படுகின்றன. முழுமுத கடவுள் முழு வியாபக சுவாசம் அவரை போன்றதென அதே வல்லமையை கொண்டுள்ளது. புருஷோத்தமன் மற்றும் பரமாத்மாவின் வல்லமையில் ஒரு சிறிதும் வித்தியாசம் இல்லை. ஆனால் விபுலாம்சங்கள் இறைவனின் வல்லமையில் ஒரு நுண்ணிய பகுதியையே பெற்றுள்ளன. பகவானின் விளிம்புரை சக்திகளான உயிர்வாளிகள் அவரை போன்ற ஆன்மீக தன்மையை உடையவர்களானாலும் ஜடத்தன்மைகள் அவர்களை அணுகக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்று நாராயண பஞ்சாத்திரம் கூறுகிறது. ஜடத்தன்மைகள் அவனை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் நுண்ணிய உயிர்வாளி ஜீவன் எனப்படுகிறான். சில வேளைகளில் முழுமுத கடவுள் சிவன், அதாவது மங்களகரமானவர் என்று அழைக்கப்படுகிறார். எனவே சிவனுக்கும் ஜீவனுக்கும் வித்தியாசம் என்னவென்றால், மங்களகரமான முழுமுத கடவுள் ஜடத்தன்மைகளால் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் முழுமுத கடவுளின் நுண்ணிய பகுதிகளான ஜீவன்கள் ஜடவியற்கையின் தன்மைகளின் பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடியவை. குறிப்பிட்ட உயிர்வாளிகள் உடலினுள் இருக்கும் பரமாத்மா உன்னதமான பகவானின் முழுமையான பகுதியே என்றாலும் தனிப்பட்ட உயிர்வாளியின் வணக்கத்திற்குரியவர். எனவே உயிர்வாளி தன் கருத்தை பரமாத்மா விஷ்ணு வடிவின் பாத கமலங்களில் நிலைநிறுத்தும் வகையில் மகான்கள் தியான முறைகளை வகுத்திருக்கிறார்கள். அதுவே உண்மையான சமாதி. உயிர்வாளி தன் சொந்த முயற்சியால் ஜட சிக்கலிலிருந்து விடுபடுவது சாத்தியமல்ல. எனவே அவன் உன்னதமான பகவான் அல்லது தன்னுள் இருக்கும் பரமாத்மாவின் பாத கமலங்களுக்கு பக்தி தொண்டாற்றுவதை மேற்கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்துக்கு சிறந்த வியாக்கியானம் எழுதியுள்ளவரான ஸ்ரீதர சுவாமி என்பவர் இது பற்றி எழுதியுள்ள ஒரு சிறந்த கவிதையின் சாராம்சமாவது: அன்பார்ந்த பகவானே, நான் என்றும் உமது இணைப்பிரியா அம்சம். ஆனால் நான் ஜடசக்திகளின் பிடியில் அகப்பட்டு இருக்கிறேன். அவையும் உம்மிலிருந்து வெளிப்படுபவையே. காரணங்களை காரணமான நீர் பரமாத்மாவாக என் உடலினுள் பிரவேசித்து இருக்கிறீர். உம்முடன் இருந்து அறிவுமயமான ஆனந்த வாழ்வை அனுபவிக்கும் உரிமை எனக்கு உண்டு. எனவே நான் மீண்டும் என் ஆதி நிலையான ஆனந்த நிலைக்கு திரும்பும் பொருட்டு உமக்கு அன்புடன் கூடிய பக்தி தொண்டாற்றும்படி எனக்கு நீர் கட்டளையிடுவீராக. ஜட உலகில் சிக்கியிருக்கும் உயிர்வாளி தன் சொந்த முயற்சியால் விடுதலை பெற முடியாது என்பதை மகான்கள் அறிவார்கள். திடமான நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இந்த மகான்கள் பகவானுக்கு பரமான அன்பு கலந்த பக்தி தொண்டாற்றுவதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வேதங்கள் இதை உரைக்கின்றன. உருப்பெற்ற வேதங்கள் தம் பிரார்த்தனையை தொடர்ந்தன. அன்பார்ந்த பகவானே, பூர்ண சத்தியம் பற்றிய முழுமையான அறிவை பெறுவது மிகவும் கடினம். வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்களிடம் கருணை கொண்ட நீர் பல அவதாரங்களில் தோன்றி பல செயல்களை புரிகிறீர். நீ ஜட உலகில் சரித்திர நாயகனாகவும் தோன்றுகிறீர். உமது லீலைகள் மிக நேர்த்தியாக வேத இலக்கியங்களில் வர்ணிக்கப்பட்டுள்ளன. உமது லீலைகள் பரமானந்த சாகரத்தை போல் ஆனந்தம் தருபவை. சாதாரண ஜீவன்களின் புகழ் பற்றி பேசும் கதைகளை விரும்பி படிக்கும் மக்கள் உமது நித்தியமான லீலைகளை வர்ணிக்கும் வேத இலக்கியங்களை படிக்கும்போது பரமானந்த சாகரத்தில் மூழ்கி எழுகிறார்கள். களைப்படைந்தவர் நீர்த்தொட்டியில் மூழ்கி எழுந்தால் புத்துணர்வு பெறுவது போல் ஜட செயல்களால் வெறுப்படைந்திருக்கும் கட்டுண்ட ஆத்மா உமது லீலைகளான ஆனந்த சாகரத்தில் மூழ்கி எழும்போது களைப்பெல்லாம் நீங்க பெற்று புத்துயிர் அடைந்து பரமானந்தத்தில் ஆழ்கிறார். மிக உயர்ந்த அறிவுடையவர்கள் ஆத்ம ஞானம் பெறுவதற்கு பக்தி தொண்டை தவிர வேறு எந்த முறையையும் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் 9 வகையான பக்தி தொண்டு முறைகளில் குறிப்பாக கேட்பது மற்றும் கீர்த்தனம் செய்வதில் ஈடுபட்டிருப்பார்கள். உமது பரமான லீலைகளை பற்றி கேட்பது, கீர்த்தனம் செய்வது ஆகியவற்றில் ஈடுபட்டிருக்கும் போது உமது பக்தர்கள் முக்தி தரும் பரமானந்தம் அல்லது பரத்துடன் கலப்பது ஆகியவற்றை கூட பொருட்படுத்த மாட்டார்கள். இத்தகைய பக்தர்கள் முக்தி மற்றும் முக்தி என்று சொல்லப்படுவதிலோ அல்லது சொர்க்கம் என்று சென்று புலனின்பம் துய்ப்பதற்கு எதுவும் இகலோக நடவடிக்கைகளிலோ அக்கறை காட்டுவதில்லை. புனிதமான பக்தர்கள் பரமஹம்சர்களான முக்தியடைந்த பக்தர்களுடன் கூடியிருந்து உமது புகழை பற்றி தொடர்ந்து கேட்பதையும் கீர்த்தனம் செய்வதை மட்டுமே விரும்புகிறார்கள். இதற்காக அவர்கள் வாழ்வின் வசதிகளையும் குடும்ப வாழ்வு, நட்பு, அன்பு ஆகியவற்றை தியாகம் செய்ய தயாராக இருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உமது மகிமையை கீர்த்தனம் செய்வதால் கிடைக்கும் ஆனந்த அமிர்தத்தை சுவைத்தவர்கள் வேறு எவ்வகையான ஆன்மீக ஆனந்தம் அல்லது இக உலக நன்மைகளையும் விரும்பாமல் அவற்றை துரும்பாக மதிப்பார்கள்.